ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மார்கழி மாத பலன்கள். மார்கழி மார்கழி என்றால் அதனுடைய முக்கியமான அர்த்தம் மாறி கழிந்தது அப்படின்றது. ஒரு மாறின மலை, மலை கழிந்தது அப்படின்றது சாஸ்திரத்துல ஒரு முக்கியமான விஷயம். மார்கழியோட மழை கழிந்து விட்டது. அது மட்டும் அல்ல, உலகத்துல யாரெல்லாம் என்னென்ன துன்பங்கள், தொழில் பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி எல்லாருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். அதற்கெல்லாம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, முற்றுப்புள்ளி, ஒரு புதிய பாதை, ஒரு புதிய நோக்கு உருவாக்குவது. இந்த அதாவது உலகத்தை உலகத்துல மிகப்பெரிய தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மகாபாரத யுத்தம். அந்த மகாபாரத யுத்தம் முடிவடைந்தது இந்த மார்கழி மாதம்தான். அப்பேற்பட்ட உலகத்திற்கே விமோச்சனம் ஏற்பட்ட அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தினுடைய அற்புதமான சிறப்பு. ஆகவேதான் அனைத்து ஆலயங்கள், அதாவது எல்லா தெய்வங்களும் நம் வேண்டுதலை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், தருணம். மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதம்தான் தெய்வத்தின் தெய்வ ஒவ்வொரு தெய்வத்தின் அனுகிரகம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய அவரவர் இஷ்ட தெய்வங்கள், அவரவர் குல தெய்வங்கள், அவரவர் இஷ்ட தெய்வங்கள் உங்களுடைய முழு குறையும் கேட்டு அதற்கான ஒரு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். பாரத போரில் பீஷ்மர் அம்பு படுகையில் இருந்து உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தை பிறக்கும் போதுதான் அவர் நான் அவர் இஷ்டப்பட்ட மாதிரி அவர் உயிர் விடணும் அப்படின்னு அவருடைய ஆசை. ஏன்னா பீஷ்மர் அவர் மனசுல நினைச்சா தான் அவர் உயிர் விட முடியும். அப்படிப்பட்ட மகாபாரத யுத்தம், தர்ம யுத்தம் வெற்றி அடைந்து பீஷ்மர் அம்பு படகையில் இருந்து உத்தராயண காலம் தை மாதத்தை எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த தெய்வீக மாதம்.
அத்தனை ஆலயங்களும் மார்கழி மாதம் அந்த நாலரை டு ஆறு அற்புதமான உச்சிக்கால பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும், ஆறு கால் பூஜை என்று சொல்லக்கூடிய அனைத்து பூஜைகளும் ஏற்படும். எல்லா ஆலயங்களுமே அந்த மார்கழி மாதம் ஏன் அதிகாலை அந்த காலத்துல வீட்டு வீட்டுக்கு பஜனை வரும் அப்படின்னா அதற்கு காரணம் அவ்வளவு முக்கியத்துவமான மாதம். அப்ப அந்த மாதத்தில் இப்ப இன்னொரு விஷயம், தர்ம யுத்தம் நடந்ததுன்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்ப இந்த மார்கழி மாதம் சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுல. அப்ப ஏன் இந்த, அதாவது ஒவ்வொரு கிரகமும் காரணத்தோடு தான், ஒவ்வொரு கிரகம் ஒரு இடத்துல அமர்கிறது என்றால் தெய்வத்தினுடைய விதி, பிரம்மனுடைய விதி. அப்ப உலகத்திற்கு உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய, உலகத்திற்கே நன்மைகள் தரக்கூடிய சூரியன் அந்த மார்கழி மாதம் எங்க இருப்பார்? தனுசுல. இப்ப தனுசுல அத்தனை கிரகங்களுமே இங்க வந்து உட்கார்ந்துரும் இந்த மார்கழி மாதம். ஆக இந்த மார்கழி மாதம் அந்த தனுசுடைய அடையாளம் என்ன? அம்பு. பாதி, அதாவது அந்த குதிரையில் பாதி உடல், பாதி உடல் அந்த மனிதனுடைய உடல், பாதி உடல் வந்து அந்த குதிரையினுடைய உடல். அம்பு, அம்பு விடுவது போல் யுத்தம். அப்ப அந்த யுத்தம் என்பது மகாபாரத யுத்தம் என்பது மார்கழி மாதம் நடந்திருக்கிறது. எப்படிப்பட்ட அருமையான ஒரு ஒரு உண்மை பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட உங்களுடைய தர்ம யுத்தம் வெல்லக்கூடிய ஒரு மாதம். சரி, ஆக இப்ப எல்லா ராசிக்குமே இந்த மார்கழி மாத பலன்களை நாம் தொடர்ந்து, அதாவது அருமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். சரிங்களா? இது வந்து திரும்பவும் சொல்ல பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தான் நீங்க என்ன சாதிக்க போறீங்க, இப்ப என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த தசாபுத்தினால உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் ஏற்படும் அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டும் தான் சொல்லும். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கலாம், ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மார்கழி மாத பலன்கள். மீன ராசி நேர்களே, உங்களுக்கான மார்கழி மாத பலன்கள். துன்பங்கள்லாம் நீங்கக்கூடிய மார்கழி மாதம், இறைவன் அருள் கிடைக்கக்கூடிய ஒரு மார்கழி மாதம், தீமைகள் அழியக்கூடிய ஒரு மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி ஆறு வரை தற்போது ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்ற குருவால் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் எல்லாம் எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. மேலும் உங்களுக்கு ஒன்று பத்துக்குரிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பின்னோக்கி வருகிறார். ரிவர்ஸ்ல வர்றார், மிதுனத்துக்கே வர்றார். அப்ப மிதுனத்துக்கு வரும்பொழுது உங்க சுய ஜாதகத்தில் வக்ரம் குரு பகவான் வக்ரம் பெற்றிருந்தால் சொத்து சுகங்கள், பதவி யோகங்கள், வாகன யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். நான்காம் இடம் கேந்திரம், வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், பதவி யோகங்கள், தொழில் முன்னேற்றங்கள், வியாபார முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். சரிங்களா? அடுத்து இந்த மார்கழி ஏழாம் தேதி சுக்கிரன் உங்களுக்கு மூன்று எட்டுக்குரியவராகி உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். அப்ப தொழில வியாபாரத்துல கடன் பிரச்சனை உருவாக்கும். இருந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பதால் அது அதிகமாக ஏற்படாது, அது நிவர்த்தி அடையக்கூடிய, ஏன்னா குரு பார்வையில் இருக்கு. நான்கு உங்களுக்கு நான்காம் இடம் மிதுன ராசியிலிருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கார். ஆக மேலும் உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி அரசு வங்கியும் கடன் கடனை கொடுத்தவரும் கடன் வசூலுக்காக உட்கார்ந்துருக்காங்க. ஆறாம் இடம் சிலருக்கு ஆறாம் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தா பதவி யோகம் சிலருக்கு, அது வேற உண்டு. ஏன்னா அரச சூரியன் வந்து ஒரு அரசு கிரகம் இல்லையா? ஆக மார்கழி மாதம் என்றாலே சூரியன் வந்து தனுசு தான் இருப்பாரு. மேலும் இப்ப செவ்வாய் சூரியனோட சேர்ந்திருக்காரு. அப்ப சூரியன் செவ்வாயோட இப்ப முதல்ல போய் சுக்கிரன் சேர்ந்துறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு கொடிய பாவி, அவரு கடன் பிரச்சனைகளை தொழிலில் ஒரு முன்னேற்ற தடையை ஏற்படுத்துவார். அப்ப அது பாதிக்காத அளவு குருவின் பார்வை ஏற்பட்டு போகுது, அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அடுத்து புதன் நான்கு ஏழுக்குரியவர், நான்கு ஏழுக்குரிய பத்தாம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் தொழில், கூட்டு தொழில், கணவன் மனைவி இருவரும் தொழில் செய்யலாம். ஹோட்டல், கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரி தொழிலெலாம் கணவன் மனைவிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாகன வாகன தொழில், சரிங்களா? அதே நேரத்தில் வந்து உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, சினிமா துறை, கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதில் வந்து எந்தவித மாற்றம் இல்லை. பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் குருவின் பார்வையில் ஏற்படுவதால் மேலும் அதாவது சுக்கிரன் அங்கே சேர்ந்துடுறார். சுக்கிரன் கொஞ்சம் கொடிய பாவியாக இருந்தாலும் அவர் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்டவர், அதில் ஈடுபடுத்துவார், சில தடைகளையும் கொடுப்பார். அது குரு பார்வையில் சரியாயிரும். மேலும் புதன் நான்கு ஏழுக்குரிய புதன் ஒரு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து, இல்லாட்டி கூட்டு தொழிலோ, இல்லை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து தொழிலோ, இல்லை சில பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்போ வெளிநாட்டு தொழிலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் அந்த கிரக மார்கழி மாதத்தில் ஏற்பட்ட கிரக மாற்றங்கள். அடுத்து மார்கழி பதினாறுல பதினேழு, மார்கழி பதினேழுல புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த புத்தாண்டுல உங்களுடைய புத்தாண்டு பலன்களாக விரிவா தெளிவா விளக்கமா பார்க்க போறோம், விரிவா பார்க்க போறோம். அதுல நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த புத்தாண்டுல சனி பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. ஆக இப்படிப்பட்ட யோகங்களை பூரா நீங்க புத்தாண்டு பலன்களை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த மார்கழி மாதத்துல இந்த கிரக மாற்றங்கள் தான், புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது வந்து பொதுவான பலன் மீனராசினர்களே, கோடிக்கணக்கான மீனராசிக்கு பொதுவாக சொல்லக்கூடியது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னதான் செய்ய போறீங்க அப்படின்றத உங்க தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். எதை சாதிக்க போறீர்கள்? அரசியலை சாதிக்க போறீங்களா? சொந்த தொழிலை சாதிக்க போறீங்களா? வியாபாரத்துல சாதிக்க போறீங்களா? அரசாங்கத்துல உயர் பதவியில சாதிக்க போறீங்களா? எதை எதை சாதிப்பதற்கு சாதிக்க போறீங்க அப்படின்றத உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சொல்லும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க யோகங்களை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.